ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. யாருமே இல்லை ரோட்டில், நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்பிடணும், மழை வர மாதிரி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கேருந்து இப்படி வருது. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபோர்ஸ் அதிகமாகிடுது. Hello guys and welcome back to my channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி அட்டப்பாடி வந்து அங்கே attapadi view point வரைக்கும் போயிட்டு எடுத்த வீடியோலாம் ஆல்ரெடி பார்ட் ஒன் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ இது அதோட கண்டினியூஷன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Attapadi view point பார்த்து ரிட்டன் அங்கே அகலி போயிட்டு அங்கே ரைட் எடுத்தோம்னா உள்ள ஒரு ஸ்பாட் இருக்குது. ஸோ ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு ஆறெல்லாம் இருக்கும். அங்கே போய் vlog எடுக்க போகிறோம். ஸோ அது போகிற வழியில் தான். ஸோ இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நமக்கு உங்களுக்கு பின்னாடி பார்த்தா தெரியும், அங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக ஹில்ஸ் தான். ஏரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ செமையாக இருந்துச்சு. அதான் போகிற வழியில் இங்கே நின்று எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ஆப்போசிட் சைட் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ஆறு ஓடிட்டுருக்கு. ஸோ வியூ வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம கார் அங்கே நிறுத்திட்டு இங்கே உள்ள நடந்து வந்திருக்கோம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்பால் கிரவுண்டுன்னு நினைக்கிறேன். அங்கேயும் இங்கேயும் டென்ட்டை போஸ்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ எங்கள் வியூ செமையாக இருக்குது. ஸோ அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா வியூ செமையாக இருக்குது. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ஆச்சு. ஸோ இந்த டைமே பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலெலாம் க்ளவுட்ஸ் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஈவினிங் ஆக ஆக இங்கே கிளைமேட்டும் செமையாக இருக்கும். ஃபுல்லாக நமக்கு சில்லுன்னு இருக்கும், கூல் கிளைமேட்டாக இருக்கும். ஸோ இந்த கோயில் கூட பார்த்தீங்கன்னா பின்னாடி தெரியிற கோயில் கூட ஃபேமஸான கோயில் தான். எனக்கு பேர் என்னன்னு தெரில. அங்கே பார்த்தீங்கன்னா ஆறு ஓடிட்டுருக்கு. ஸோ தண்ணி பெருசாலாம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. மழை பெய்கிற டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கிட்ட வரைக்கும் தண்ணி வரும். இப்போ தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நானும் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். அதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணுறேன், போய் பாருங்கள். காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் attapadi view point பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் போய் உங்களுக்கு ஒரு ரிவர் காமிச்சிருப்பேன்ல. ஸோ அதை பட்டு வந்தோடனே அகலிங்கிற ஒரு இடம் வரும். அங்கேருந்து நம்ம ரைட் எடுத்துட்டோம். இப்போது நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டோம் அட்டப்பாடிக்கு. இப்போ அந்த அகலிலேருந்து ரைட் எடுத்தோம்னா உள்ளே நமக்கு தெரிஞ்ச ஒரு seven to eight kilometre ten kilometres வரும். உள்ளே வந்தோடனே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் ஃப்ளோ இருக்குது. ஸோ இந்த ரோடு ஒட்டியே வந்துட்டுருக்கோம். நமக்கு இங்கே தான் வியூ பாயிண்ட் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ அங்கே தான் வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா அங்கே தான் தண்ணி ஓடிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஸ் ஃபாரஸ்ட் தான். வண்டியெல்லாம் எதுவுமே பெருசாக இல்லை. நான் ரோட்டுக்கிட்ட போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கல் மாதிரி ரோடெல்லாம் இருக்குது. அந்த சைடு நமக்கு சிமெண்ட் ரோடு இருக்குது.
இப்போ கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் வந்த காரு, ஹுண்டாய் இயான். ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, யாருமே இல்லை ரோட்டில், நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்பிடணும், மழை வர மாதிரி இருக்குது. ஸோ இப்போ அங்கே கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா இங்கே காற்றெல்லாம் ஓவர் அடிக்குது. இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா யானை ஏதாச்சும் வருமோன்னு தான் பயமாக இருக்குது. மற்றபடி ஸ்பாட் அருமையான ஸ்பாட்டு. நம்ம காலையில் நேரத்துலேயே வந்துடணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி போகுதுன்னு. ஆக்சுவலாக மழை டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி இந்த டேமுக்கு மேலேயே போகும். நான் போன டைம் வரும்போது தண்ணி நிறைய இருந்துச்சு, இப்போ தண்ணி கம்மி தான். பார்த்தீங்கன்னா இங்கே மழை வர ஆரம்பிச்சிருச்சு, மழை தூறுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. நம்ம வேணால் அங்கே வேணால் குளிக்கிறதுனால குளிச்சிக்கலாம், அங்கே பாறையில ஏறி. பட் நாங்கள் இப்போ டைம் இல்லை எங்களுக்கு, அதனால் ரிட்டன் கிளம்பி ஆகணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாலத்து வழியாக போய் அதுக்குள்ளே போகலாம். அங்கே ஏதோ ஏரியா இருக்குது. என்ன அங்கே அப்படி அந்த வழியாக போனால் எந்த ஏரியான்னு எனக்கு தெரில. ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கேருந்து இப்படி வருது. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபோர்ஸ் அதிகமாகிடுது. தண்ணியோட சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செமையாக இருக்குது ஏரியா. ஃபுல்லாக டென்ஸ் ஃபாரஸ்ட் தான். பாருங்கள் மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இங்கேருந்து கிளம்பணும். டைம் ஆக ஆக இங்கே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக இருட்டாயிரும். ஸோ அதனால் சீக்கிரமாக கிளம்ப. பாருங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு, என்னை சுற்றி செமையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அட்டப்பாடியெல்லாம் வந்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. நம்ம ஏதாச்சும் ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு குளியலை போட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்குன்ட்டு தனியாக ஒரு நாள் வரலான்ட்டு இருக்கோம். வந்து ஏதாச்சும் சமையல் சப்பாத்தி.
இன்னைக்கு வந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் இந்த இடத்துல கிளம்பணும்.
ஆமாம்
ஏன்னா மழை வந்து ரொம்ப வந்துச்சுன்னா இந்த இடத்துல இருக்கிற ரொம்ப உள்ள நம்ம ரொம்ப இன்டீரியரில் வந்துட்டோம்.
ஆமாம் டைமும் பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆக போகுது.
ஸோ டேஞ்சர் தான்.
ஸோ கிளம்பணும். இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா
மழை வந்து பார்த்தா முன்னாடி வந்து பார்த்தா இந்த இடத்துல ஃபுல்லாக போயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே நாங்கள் நிற்கிற பாலெல்லாம் தாண்டி மழை தண்ணி பேஞ்சு போயிருக்கு. ஸோ முடிஞ்சளவு நாங்கள் சீக்கிரம் போகிறது எங்களுக்கு நல்லது. ஓகே காய்ஸ்,
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் உட்காந்து மீன் கூட பிடிச்சிட்டு இருந்தார். இப்போ அவரும் கிளம்பி போட்டார் மழை வரனால. பாருங்கள் ஏரி எப்படி இருக்குன்னு. ஸோ இன்னொரு நாள் நாங்கள் இதுக்குன்ட்டு தனியாக வந்து சமையல் ஏதாவது சப்பாத்தி குருமா ஏதாவது எடுத்து வந்து இங்கே செஞ்சு அங்கே குழியில் போட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்ணும். அதுக்குன்ட்டு ஒரு நாள் வருவோம். ஸோ இப்போ டைம் இல்லாதனால கிளம்ப போகிறோம். காய்ஸ் இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா வந்த வழி ரொம்பவே சின்ன ரோடு தான். ஸோ ஆப்போசிட் ஏதாச்சும் வண்டி வந்துச்சுன்னா எடுக்கிறது கொஞ்சம் ட கஷ்டம்தான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு பெருசாக நல்லாவும் இல்லை. வர வழியில் கொஞ்சம் தூரம் நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் ரோடு திரும்பியும் பழையபடி ஆயிடுச்சு.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் மரம்லாம் வேறு விழுந்து கிடக்குது.
இது மழை வரக்கு முன்னாடி நம்ம போயிட்டோம்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மழை வந்துடுச்சுன்னா குழி எங்கே இருக்குது, ரோடு எதுன்னு ஃபுல்லாக எதுவுமே நமக்கு தெரியாது.
மண் சரிவாக ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், நிறைய லேண்ட்ஸ்லைடு வேறு நடக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம ரோடே பிளாக் ஆயிரும். ரோடு பிளாக் ஆகும்.
மழை வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. இது கூட பரவாயில்ல, யானை வந்துச்சுன்னா தான் ரிஸ்க் அதிகம். ஆனால் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான்.
Pray for us.
பார்த்தீங்கன்னா மழை நல்லாவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது? ப்ரைஸ்
கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இயானில் ஆஃப் ரோடு பண்ணுற மாதிரி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு. ரோடு ரொம்ப இல்லை, அப்போவே சொல்லிட்டேன்.
என்ன காருன்னு இப்போ தான் சொல்கிறான்.
ஆக்சுவலாக நான் கார் என்ன காரில் போகிறேன்னு நான் சொல்லவே இல்லை. பட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது உண்டா இயானில் தான் போகிறோம்.
தமிழ் தமிழ் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், டம்னையிலே நான் ஃபோட்டோ போட்டிருந்துருப்பேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குழி தான். நம்ம இயானில் ஆஃப் ரோடு போனால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. ஆனால் இதோட இயானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சுத்தமாகவே இருக்காது. சஸ்பென்ஷனும் வீக்கு தான். அதனால் மெதுவாக தான் போக முடியும். இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு எஸ்யூவி டைப் வண்டி இருந்தால் தான் நமக்கு கரெக்டாகவே இருக்கும். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா வியூ வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்குது, மழை வேறு வருது. பட் வியூ செம்மையாக இருந்துச்சு தான் உங்களுக்கு காட்ட வரேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம் தான், செம்மையாக இருக்குது வியூ. ஸோ மழை வரனால இப்போ கிளம்புறேன். அங்கே வேறு வண்டி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் நல்லாவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். இனி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அகலியில் எங்கள் அப்பா வேறு எங்கள் ஃபிஷ் ரேட்டு, ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் நிறைய ஆர்கானிக் ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப சீப் ரேட்லேயே கிடைக்கும். ஸோ போகிற வழியில் ஃபிஷ் மட்டும் வாங்கிட்டு போனோம். கைஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ரிவர் வியூ பாயிண்ட்டுக்கு போய் பார்த்துட்டு ரிட்டர்ன் அகலி வந்தாச்சு. அகலி வந்துட்டு இங்கே ஃபிஷ் ரேட்டு அதுக்கப்புறம் எல்லாமே விலை கொஞ்சம் சீப்பாக இருக்கும் நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் வந்துட்டு இங்கே ஐலா மீன் வந்து வாங்கியிருக்கேன். ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இதுதான் மீன். ஸோ ஃபுல்லாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வரும்னு நினைக்கிறேன் எங்கள் வீட்டுக்கு. ஸோ அதனால் ஃபுல்லாக ஐஸ் போட்டு பேக் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ போகிற வழியில் எதுவும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வேண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு kilo one seventy rupees charge பண்ணுறாங்க. நம்ம ஊர்லலாம் எனக்கு தெரிஞ்சு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். வேறு எங்கே எதுவும் பெருசாக வாங்கலை. ஆனால் ஃபேமிலி கூட வந்தால் வாங்கலாம். இப்போ நாங்கள் போகிறனால எங்கள் அப்பா இது மட்டும் வாங்கிட்டு வர சொன்னார். ஸோ இனி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே மழையெல்லாம் செம்மையாக பெஞ்சிட்ருக்கு பாருங்கள். எங்கள் விக்னேஷ் சிரிச்சுட்டு உட்காந்துருக்கான். இங்கே பாருங்கள் மழை ஃபுல்லாக மிஸ்ட்டுங்கெல்லாம் கண்ணாடியெல்லாம் ஆயிருந்துச்சு.
அதுலேயும் வரைஞ்சு காட்டிக்கிறான் ஒருத்தன்.
ஸோ நீ போகிற வழியில் டீயை குடிச்சிட்டு நாங்கள் நேராக என்னை எங்கேயும் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வியூ பாயிண்ட் மட்டும் இருக்குது.
கோயம்புத்தூர் போயிட்டு தமிழ்நாடு என்டர் பண்ணிட்டு டீ குடிக்கலான்னு ஒரு வெறியில் இருக்கும்.
ஆமாம், போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ திருக்கு
வெறி எங்களுக்கெல்லாம் இல்லை, விக்னேஷ் மட்டும்தான் வெறி இருக்குது.
ஆமாம்,
திருக்கு அங்கே ஃபோட்டோ எடுக்கணுன்னா அதனால் அங்கே ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துகிட்டு
அவன் ஃபோட்டோ வந்து அவன் ஃபோட்டோ நல்லா இருக்க மாட்டான். ஆனால் எதுக்கு தான் ஃபோட்டோ எடுக்குன்னு சொல்கிறான்னு எனக்கு தெரியல.
ஆ இது வந்து காமெடி பதிவு பண்ணியிருக்கான், அவ்வளோதான்.
ஸோ நீ போகிற வழியில் கண்டினியூ பண்ணுறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா அட்டப்பாடி டு ஆனைக்கட்டி போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வியூ வேறு லெவலில் இருக்குது. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே நாங்கள்லாம் உட்காந்து, ஆமாம் இல்லை இங்கே இந்த ஏரியாவில் நாங்கள் மட்டும்தான் இருக்கோம், பெருசாக பப்ளிக் யாருமே இல்லை.
மாஸ்க்கை ஏன் கழட்டிருக்குன்னு கேட்காதீங்க, ஏன்னா மழை வருது. மாஸ்க் போட்டால் மூஞ்சி
ஸோ இங்கே வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வியூ வேறு லெவலில் இருக்குது. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம சில்லுன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் அந்த செல்சியஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். அந்த இடத்துல
எக்ஸாக்டாலாம் தெரில. க்ளவுட்ஸ் எல்லாம் பாருங்கள் மூவ் ஆகிட்டு இருக்கு. கைஸ் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளவுட்ஸு கீழே இறங்கிருச்சு. நம்ம காலையில் போகும்போது எங்களை ஹில்ஸ் எல்லாம் அப்படியே ஃபுல்லாக கிளியராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் ஃபுல்லாக ஹில்ஸ்க்கெலாம் கீழே மிஸ்ட்டு இறங்குது. ஸோ மழை பெஞ்சனால கிளைமேட் அப்படியே வேறு லெவலில் இருக்குது. அந்த மரம்லாம் சி அந்த பேர் என்ன, அந்த மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் போகும்போது ரொம்பவே கிளியராக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளவுட்ஸ் தான், எதுவுமே தெரில.
இந்த டாப்பெல்லாம் விசிபிளாக இருந்தது.
இங்கே மேலே பாருங்க, முன்னாடி ஃபுல்லாக விசிபிளாக இருந்துச்சு நம்ம காலையில் பார்க்கும்போது. இப்போ ஃபுல்லாக க்ளவுட்ஸ் எல்லாம் இறங்கி நமக்கு எதுவுமே தெரில. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபைவ் ஃபிஃப்டீன் ஆகுது. மழையும் இப்போ பெருசாக இல்லை, நின்றுச்சு. அதனால் நம்ம நீட்டாக போய்க்கலாம். இன்னும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு எவ்வளோ கிலோமீட்டரோ?
நாற்பது கிலோமீட்டர்
இன்னும் நாற்பது கிலோமீட்டர் இருக்குது இங்கேருந்து கோயம்புத்தூருக்கு.
Eight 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 eight.
Guys இப்போ பார்த்தீங்கன்னா டைமு ஃபைவ் தேர்ட்டி ஆக போகுது.
ஃபைவ் தேர்ட்டி ஆக போகுது.
ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டாயிருச்சு.
மழை நல்லா வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளவுட்ஸ் எல்லாம் ரொம்பவே பிளாக்காக இருக்குது. ஸோ ஹெவி ரெயின் வரும்னு நினைக்கிறேன். இப்போ தான் எங்கள் அப்பா கால் பண்ணார். ஸோ சூலூர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை செம்மையாக தட்டி எறியுதுன்னு சொன்னார். நீங்கள் போகிற வழியில் எப்படி இருக்குன்னு தெரில. இத்தனை நேரம் வெளிச்சமாக இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு இருட்டாயிருச்சு. ஃபுல்லாகவே க்ரீனிஷாக தான் இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா. ஸோ நம்ம நேச்சர் என்ஜாய் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இங்கெல்லாம் வரலாம்.
இங்கேருந்து கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோமீட்ரு இன்னும் போட்டுருந்துச்சாங்க. இன்னும் அது இருபத்தஞ்சா தேர்ட்டி ஃபைவ்னு கிளியராக தெரில.
இது சூலூருக்கு வந்து ஃபார்ட்டி டூ சம்திங் கிலோமீட்டர்ஸ் இருக்குது.
ஆமாம், இந்த ஒரு ஏரியாவை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம்னா போதும். அங்கே கிராஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு பெருசாக ரிஸ்கெல்லாம் இல்லை. இந்த ஒரு ஏரியா தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கே போய் ஜஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக காலையில் போகும்போதே எடுக்கலான்ட்டு இருந்தோம், பட்டு வரும்போது எடுத்துக்கலான்னு விட்டோம். ஸோ காய்ஸ், இந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குது. ஃபுல்லாகவே க்ரீனிஷ் தான். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை. ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டு தான். ஸோ ரோடு அப்படியே வந்து இப்படி திரும்பி அப்படியே போய் அப்படி ஒரு பெண்டில் தான் இந்த வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் செம்மையாக எடுக்கலாம். நாங்கள் இங்கேருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் வேறு எடுக்கணும். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருசாக வண்டிங்களும் எப்பயாச்சும் நம்ம போனோம்னா ஆப்போசிட்டில் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா வண்டி அப்போ இந்த மாதிரி தான் பாஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ நைட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆமாம், அங்கே எலிஃபென்ட் கிராசிங்னு போர்டெல்லாம் வச்சுருக்காங்க.
யானை எல்லாம் வரும்.
ஸோ இந்த டைம் கண்டிப்பாக இன் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ், இன்னும் ஒரு செவன் எயிட் அந்த ரேஞ்செல்லாம் ஆயிடுச்சுன்னா, இருட்டாயிருச்சுன்னா கண்டிப்பாக எலிஃபென்ட் கிராசிங் அந்த இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ரூட்டை தாண்டி கோயம்புத்தூர் அந்த சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோன்னா போதும், அதுக்கப்புறம் ரிஸ்க் கிடையாது.
பார்த்தீங்கன்னா ரொம்பவே இப்போ ரொம்ப இருட்டாயிட்டு இருக்கு.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் தான் ஆச்சு.
இப்போ ஃபேஸே தெரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருட்டாயிருச்சு ரொம்பவே. இந்த ஸ்ட்ரீட் லைட்டும் இல்லை. ஆனால் என்ன ரோடு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. அதனால் நமக்கு
தான் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸே தாங்க. இப்போ வந்து நம்ம கேரளாவில் ஓட்டும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த விளாக்லேயே, முன்னாடிலாம் எவ்வளோ ரோடு வந்து எவ்வளோ மோசமாக இருந்துச்சு.
ஆமாம்
இப்போ தமிழ்நாட்டில் வந்து ரோடு செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. ஒரு சின்ன இடத்துல கூட பேச்சஸே கிடையாது.
ம்
ஸோ தமிழ்நாடு என்றைக்குமே தமிழ்நாடு தான், நம்ம என்னதான் சொன்னாலும்.
செக் போஸ்ட்டா
இங்கிலீஷ் பண்ணுமா? தமிழ்நாடு வனத்துறை செக் போஸ்ட்.
இங்கிலீஷ் பாட்டு வருமா?
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு பார்டர் கிராஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி கிராஸ் பண்ணியாச்சு. இப்போ பியூர் தமிழ்நாடுக்குள்ளே வர போகிறோம், அவ்வளோதான்.
தமிழ்நாட்டிலையும் வந்து அது வந்து வனத்துறை கீழே வரும், இது வந்து தமிழ்நாட்டு வனத்துறை கீழே வராது.
ஆமாம் ஆமாம். ஸோ இங்கே தான் நம்ம காலையில் செக் பண்ணாங்க. ஸோ போகும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டுக்கு போய்க்கலாம். ஸோ காய்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா போகிற காட்டுறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை, வந்த வழியில தான் ரிட்டன் போக போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படியே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள்.
அப்படியே விக்னேஷ் கேகேவி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமாம், இவங்க சேனல் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் கேகேன்னு ஒரு சேனல் இருக்குது, அதையும் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப் சாரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். So bye.